முருகாசரணம்.
முருகாச்சரணம்.
முருகாச்சரணம், முருகாச்சரணம். எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடியை பணிந்து இன்றைய வகுப்பை நம்ம ஆரம்பிக்கலாம். என்னுடைய ஸ்கிரீன் சரிதான்?
ஆ ஆ சுவாமி அழகா இருக்காரே, ரொம்ப அழகா இருக்கு.
அழகான சாமி அழகா தானே இருப்பாரு.
ஆமா ஆமா, யாரு இல்லன்னா ஒத்துக்கிறோம், இதெல்லாம் ஒத்துன்றுவேன்.
ரைட்டு. இன்னைக்கு எல்லாம் வல்ல பழனாபுரி அமர் பெருமாள் திருவடியில் பணிந்து பழனாபுரி ஆண்டவனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஆறுபடை வீடமர்ந்த பெருமாளுக்கு அரோகரா, சிவலோக வகுப்பு நாயகனுக்கு அரோகரா. இப்ப எல்லாம் வல்ல குருநாதர் அருணா பெருமான் திருவடியிலே சரணம் சம்சரம். நம்முடைய குருநாதர் அருணகிரி பெருமான் திருவாய் மலர்ந்தருடைய 25 வகுப்புகள்ல 18வது வகுப்பு சிவலோக வகுப்பு. இந்த வகுப்புடைய தத்துவம் என்னன்னா, முருகன் அடியார்கள் முடிவில் என்ன அடைகிறோம்? சிவா உச்சியம், அதாவது பரமுத்தி. அந்த பரமுத்தி முருகன் அடியார்களுக்கு முருகன் தருகின்ற சிவா உச்சியமாகிய பரமுத்தியின் சிறப்பு இயல்புகள்லாம் என்னென்ன அப்படின்னு பேசுறதுக்காக தான் இந்த வகுப்பு. அடுத்தது அனுபூதி நிலை அப்படின்னா மௌன பெருநிலையின் முடிவுல, மௌன பெருநிலை உட்கார்ந்துருக்கும், அதனுடைய முடிவுல என்ன கிடைக்குது? அதுல கிடைக்கும் சிவலோக சிறப்புகளை எல்லாம் எடுத்து நவிலக்கூடிய மிக அற்புதமான வகுப்பு தான் இந்த சிவலோக வகுப்பு. ஒரே நிமிஷம்.